அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரே எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
புத்திர பாக்கியம் வேணும். இந்த ஆலயத்துக்கு வந்தியா? வந்தியா? எத்தனை ஆண்டு புத்திர பாக்கியம் இல்லாம இருந்துச்சு?
6 வருஷம்.
6 ஆண்டா? 6 ஆண்டு புத்திர பாக்கியம் மட்டும் இல்லையா? நம்ம கணவன் மனைவிலேயே ஒற்றுமை இல்லையா?
ரெண்டு பேரும் ஒற்றுமை இல்லாமல்
தன் பேச்ச மனைவி கேட்கறல, மனைவி பேச்சு தன் கேட்கல, இருவருக்கும் வேண்டாங்க வெறுப்பு அப்படிங்கிற கணக்குல சில நேரம் எனக்கு நீ வேண்டாங்க, நீங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு கூட சொல்லிக்கணும் மனைவி.
ஆமாம் சார்.
உண்மையா? அப்ப நான் ஒரே ஒரு சொன்னேன், உங்களை சேர்த்து வச்சு உங்களுக்கு புத்திர பாக்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். புத்திர பாக்கி நிப்பாட்டி கொடுத்துட்றேன், தன் கணவன் மனைவி இல்லாத வாழ்க்கை சந்தோஷமா கொடுத்துட்றேன், உங்களை நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தேன். நான் உத்தரவு கொடுத்தேன்.
ஆமாம்.
அப்போ கொடுக்கும் போது தன் கணவர் பக்கத்தில் உட்கார்ந்தா கூட வேண்டான்னு சொன்ன மனைவி இப்போ என்ன சொல்லுது?
பிரச்சனை இல்லை சார்.
என்ன சொல்லுது இப்போ?
சரின்னு சொல்கிறேன்.
உட்காருங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற கணக்கு. ஆனால் இதில் ஒரு சின்ன வில்லங்க ஒன்று ஆகிப்போச்சு. என்ன வில்லங்கன்னு தெரியுமா?
நீ சொன்னதான் தெரியும் அவங்களுக்கு தெரியாது சாமி. தெரியல சார்.
நான் உனக்கு என்ன குழந்தை சொன்னேன்?
ஆண் குழந்தை சார்.
என்ன குழந்தை உனக்கு பிறந்துச்சு?
பெண் குழந்தை.
ஆனால் உனக்கு என்ன சொன்னேன்? சுகப்பிரசவம் தான் ஆகும்,
ஆமாம் சார்.
ஆண் குழந்தை தான் பிறக்கும், இல்லற வாழ்க்கையில் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க, தொழில் ஓடும், பேச்சுவார்த்தை எல்லாம் நல்லா இருக்கணும். என்ன பிரசவம் ஆச்சு?
பெண் குழந்தை பெண் பிள்ளை சார்.
சுகப்பிரசவம் ஆச்சு, குழந்தை பெண் வந்துச்சு. இப்போ அதுக்கு விளக்கம் தெரியணுமா இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ கருப்புசாமி வாக்கு கொடுத்தா வாக்கு மாறக்கூடாது, அந்த சொல்லு அழியக்கூடாது. அந்த சொல்லு அழிஞ்சா அந்த வார்த்தையில் தவறாக போயிடும். புரியுதா விளக்கம்? இது எதனால் நடந்து விளக்கம் சொன்னா தானே அதுக்கு அர்த்தம் புரியும்.
ஆமாம்.
கருப்பசாமி அப்படி பார்க்கும்போது ஆணாக பிறக்கப்பட்டால் தாத்தனுக்கு ஆகாது. யாருக்கு ஆகாது?
எந்த தாத்தா இருக்கு?
அப்பனை பத்திரம் தானே வரும். அது யார் வாரிசு?
வியாபாரி சார்.
அப்புறம் நாளைக்கு நான் அந்த வாரிசை கொடுத்து உங்க அப்பா இல்லைன்னா நீ பெத்ததுக்கு அர்த்தம் உண்டா? இல்லை. அப்ப அதை தூக்கி கொஞ்சம் எல்லாம் பார்த்தா மட்டும்தான் சந்தோஷப்படுவோம் உங்க அப்பன். உண்மையா இல்லையா? போகாத கோயிலில் வேண்டுதல், முனிப்படு வேண்டுதல் இருக்குது, ஒரு கருசாமி வேண்டுதல் இருக்குது. முதல் கருசாமி செலுத்தி தான் மற்ற சாமி செய்யணும். அது வரைக்கும் வேறு எந்த சாமியும் செய்யக்கூடாது. என் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த சிக்கலும் வரக்கூடாது, நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 7ஆம் மாதம் வளைகாப்புக்கு முன்னாடி என்னை வந்து நீர் வாங்கிட்டு போயிருந்தா சுகப்பிரசவம், இல்லைன்னா ஆப்ரேஷன் சொல்லிக்கிறேன். ஞாபகம் இருக்கா? இருந்தாலும் உங்களோட சூழ்நிலை தவிர்க்க முடியாத சூழ்நிலை எனக்கு ஃபோனில் சொல்லிவிட்டீங்க, புரியுதா? இருந்தாலும் முதல் வளையல போடல, கருப்பசாமி உன்னை நம்பி தான் போடுறேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு கணக்குக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு என்னத்துக்கு குழந்தைக்கு அப்படின்னு பார்த்து ஸ்கேனிங் பார்த்து எல்லாம் எடுத்து போகிறதுல காட்டில் ஓட்டை, காட்டில் ஓட்டை. குழந்தை பிறந்து எத்தனை நாள் ஆகுது? 35 நாள் ஆகுது. ஆனால் 35 நாள் குழந்தைக்கு எத்தனை ஓட்டை இருக்குதுண்ணா?
2. ஆனா கருப்பசாமி சொல்றது 4. அப்படியே டாக்டர் சொன்ன ஓட்டை 2, கருப்பசாமி சொல்றது 4. அந்த ஹார்ட்டு ஓட்டையே இல்லாமல் அடைச்சு கொடுத்து பிள்ளைய பேரும் புகழும் நல்லா வாயாடியா, அப்படியே வாயாடியா இந்த புள்ள வளர சொத்து சுகம் எல்லாம் சேர்த்து வச்சு காப்பாற்றி கொடுத்தா போதுமாடா?
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.